ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பொங்கல் வருதுன்னு சொன்னாலே இந்த அரசியல்வாதிகள் வந்து நம்மளை வந்து பிச்சைக்காரனாக ஆக்கிடுவாங்க. கடந்த 25 வருஷமாக பொங்கல் தொகுப்பு தாரேங்கிற பேரில் கரும்பு, அரிசி, மஞ்சக்கிழங்கு, 10 பைசா 20 பைசாக்கு முந்திரி பருப்பு இதெல்லாம் கொடுத்து நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக மக்கள் வந்து பிச்சை எடுத்து பொங்கல் விடணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் மக்களை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாச்சு இந்த அரசியல்வாதிகள். இதில் வந்து பெருமையாக சொல்லிக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மா தான் இதை ஆரம்பித்து வச்சாங்க, அதைத்தான் நான் தொடர்றேன் அப்படின்னு சொல்லி அவரை ஜெயலலிதா அம்மாவை புகழ்கிறாங்களா இகழ்கிறாங்களான்னு தெரியல. எடப்பாடி சொன்னார், நான் போன வருஷம் 2500 ரூபா கொடுத்தேன். அப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வந்து 2500 பத்தாது, 5000 கொடுக்கணும்னு சொன்னார். ஆனால் இப்போது 5000 கொடுக்க போகிறாரா? இப்படி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அடிப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு ஒரு நாளும் வரப்போகிறதும் இல்லை, செய்ய போகிறதும் இல்லை. அதனால் மாறி மாறி நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன்னு சொல்லி இலவசங்கிற பேரில் மக்களை அடிமையாக்கி எல்லா மக்களும் இப்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ பொங்கல் வருது, நம்மகிட்ட காசு இல்லைனாலும் கவர்மெண்ட்டு கொடுக்கும், அதை வச்சு நம்ம பொங்கல் செழிப்பாக கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டாங்க. காரணம் இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகள் தான். இவங்க எல்லாம் இது போல் செய்கிறது வந்து மக்களை வந்து முட்டாளாக்குறாங்களே தவிர வேற எங்கேயும் இது போல் இருக்கான்னு எனக்கு தெரியல. தமிழகத்தில் மக்களை வந்து குற்றப்படுத்தி ஆக்கி வச்சிருக்கிறாங்க இந்த ரெண்டு கட்சிகளுமே. அதனால் தயவுசெய்து இவங்களை ஒழிச்சாதான் சரியாக வரும். வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாடு உருப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.